ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம்னாக்கா, ஸோ மேக்டோனில் கிடைக்கக்கூடிய சிக்கன் தான் நம்ம வந்து ஜஸ்ட் பீஸ் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி, ஸோ அதை வந்து நம்ம வந்து முட்டையெல்லாம் உடச்சி சாஸ் பண்ணி, ஸோ அதில் வந்து இந்த ஜஸ்ட் பீஸை போட்டு நம்ம வந்து பிரட்டி எடுத்து, அதுக்கப்புறம் பிரெட் பவுடரில் போட்டு பிரட்டி எடுத்து, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறோம். ஸோ மேக்டோன் சிக்கன் நீங்கள் பண்ணணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஃபுல் வீடியோ பாருங்கள். மேக்டோன் சிக்கன் அப்படின்னு போட்டிருப்பேன் நான். ஸோ நீங்களும் செய்யலாம் அப்படின்னு போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். பார்க்காதவங்க ஸோ அந்த வீடியோ பாருங்கள். ஓகே, பாய். ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். நம்ம சேனல் என்ன பார்க்கணும், மேக்டோன் சிக்கன் தான் பார்க்குறோம். இந்த மேக்டோன் சிக்கன் எப்படி செய்கிறது நீங்களே வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். ஸோ இந்த ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நிறைய பேர் வீடியோ எனக்கு சப்போர்ட் பண்ணிக்க மிகப்பெரிய நன்றி. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, அவங்களுக்கு நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, பாய், நன்றி எல்லாருக்கும். ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். நீங்கள் மச்சான் என்ன பார்க்கணும்னா மேக்டோன் சிக்கன் தான் கட் பண்ணுறோம் ஃப்ரை பண்ணி. ஸோ மேக்டோன் சிக்கன் எப்படி பண்ணுறது ஈஸியாக நீங்களும் வீட்டிலேயே செய்யலாம். என்னுடைய ஃபுல் வீடியோ பாருங்கள். மேக்டோன் சிக்கன் போட்டிருப்பேன். ஸோ பார்க்கணுன்னு இருக்க அந்த வீடியோ பாருங்கள். ஸோ வீடியோ வந்து நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்க மிகப்பெரிய நன்றி. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடிக்கடி நான் லைவ் போடுவேன், நீங்கள் லைவுக்கு வரலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதை மேக்டோன் சிக்கன் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், நீங்களே வீட்டில் செய்யலாம். ஸோ எப்படி செய்கிறது பார்க்கலாம் அப்படின்றத நீங்கள் வந்து என்னுடைய ஃபுல் வீடியோ பாருங்கள், மேக்டோன் சிக்கன் வீடியோ. ஓகே மக்கள் எல்லாருக்கும் பாய், நன்றி. ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கணும் மேக்டோன் சிக்கன் தான் ஃப்ரை பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதை அப்படியே பிளேட்டில் எடுத்து கொடுத்து நம்ம அப்படியே பிளேட்டில் சாப்பிட்றது தான். ஸோ என்னுடைய ஃபுல் வீடியோ பார்க்கணும், மேக்டோன் சிக்கன் ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா பார்க்காத நபர் பாருங்கள். ஸோ ஏற்கனவே மேக்டோன் சிக்கன் எப்படி செய்கிறது நீங்களும் வீட்டிலே ஈஸியாக செய்யலான்ட்டு ஒரு மேக்டோன் சிக்கன் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்க பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.